மற்றும் ஒரு அண்மை செய்தி. மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே சத்துணவு ஊழியர் சங்கத்தினர் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது தொடர்பான அண்மை காட்சியை பார்த்து வருகிறோம். சத்துணவு ஊழியர் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே சத்துணவு ஊழியர் சங்கத்தினர் காலவரையற்ற போராட்டத்தில் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் மதுரையிலிருந்து எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், சத்துணவு ஊழியர் சங்கத்தினர் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாடு முழுவதும் அவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சத்துணவு ஊழியர் சங்கத்தினர் என்னென்ன கோரிக்கைகளோடு இந்த போராட்டத்தை துவங்கி இருக்கின்றனர், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
தமிழ்நாடு முழுவதிலும் சத்துணவு மையங்களில் பணியாற்றக்கூடிய சத்துணவு ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். அதே போன்று குடும்ப பாதுகாப்புடன் கூடிய ஓய்வூதியம் 7,850 ரூபாய் வழங்கிட வேண்டும். பணிக்குடையாக ஒவ்வொரு சத்துணவு அமைப்பாளர்களுக்கும் 5 லட்சம் ரூபாய் அளவிற்கு வழங்க வேண்டும் எனவும், அதே போன்று சமையலர் உதவியாளர்களுக்கு 3 லட்சம் ரூபாய் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து 4 ஆண்டுகளாக சத்துணவு பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏற்கனவே திமுக அரசும் தேர்தல் கால வாக்குறுதி என்பது சத்துணவு ஊழியர்களுக்கான பல்வேறு வாக்குறுதிகள் அறிவித்த நிலையிலும் அந்த வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படாத நிலையில்தான் தொடர்ந்து அவர்கள் ஒவ்வொரு வாரமும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியும் அரசு செவி சாய்க்காத நிலையில்தான் சத்துணவு ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் காலவரையற்ற வேலை நிறுத்தம் மற்றும் அந்த ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் முதலாக அந்த காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டமானது தொடங்கி இருக்கிறது. அதன் முதற்படியாக மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே அந்த காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை எடுத்துரைக்கும் வகையிலாக சத்துணவு ஊழியர்கள் கலந்து கொண்ட மறியல் போராட்டமானது நடைபெற்றது. பெரியார் பேருந்து நிலைய அருகே ஒரு 500க்கும் மேற்பட்ட சத்துணவு பணியாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தியும் திமுக அரசினுடைய தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரியும் தொடர்ந்து தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்தும் முழக்கங்களை எழுப்பியவாறு அவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். தொடர்ந்து அவர்களுடன் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் அவர்கள் கைது செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள். இருந்த பொழுதிலும் கூட தற்போது காவல்துறையினர் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி வந்த சூழ்நிலையும் நம்மால் பார்க்க முடிகிறது.
மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே சத்துணவு ஊழியர் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது தொடர்பான அண்மை தகவலுக்கு நன்றி சல்மான்.